அத்தியாயம் ஐநூற்று இருபத்தாறு கையேறை அணைத்தல் பாகம் ஒன்று. நைட் கோவிலைச் சேர்ந்த தெய்வீக நைட்களைப் போலவே அசாசின் கோவிலைச் சேர்ந்த இந்த பதினோரு வீரர்களும் ஹீரோ தரத்தில் இருந்தனர். ஒன்பதாவது நிலையை எட்டிய இவர்கள் அசாசின் கோவிலின் உண்மையான பலத்தின் மையமாக இருந்தனர். நைட் கோவிலின் தற்காலிக புனித நைட் தலைவர் பன்னிரண்டாவது தங்க நைட், உங்களை வணங்குகிறேன் மூப்பர்களே. சில சிறப்பு காரணங்களால் என் பெயரை வெளியிட அனுமதி இல்லை என்று லாங்ஹோசென் மூப்பர்களுக்கு நைட் வணக்கம் செலுத்தினான். ஷெங்யூ உட்பட ஏழு மூப்பர்களும் ஒரே நேரத்தில் அசாசின்களின் மிக உயர்ந்த மரியாதையுடன் வணக்கத்தை திருப்பி அளித்தனர். ஷெங்யூ மனதார பதிலளித்தார், வலிமையான புனித நைட் தலைவரே, உங்களை வரவேற்கிறோம். எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் நீங்கள் செய்த அனைத்தையும் அசாசின் கோவில் ஒருபோதும் மறக்காது. நம் இரு கோவில்களுக்கு இடையேயான நட்பு என்றென்றும் நீடிக்கட்டும். உங்களுக்கு ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் என் தலைமையிலான அசாசின் கோவில் எந்த விலையையும் செலுத்த தயாராக இருக்கும். ஷெங்யூவின் பேச்சு மிகவும் உண்மையாக இருந்தது. இப்படியொரு உறுதிமொழியை யாங் ஹோஹான் கூட அவரிடமிருந்து பெறவில்லை. அவர் சொன்னவை எளிமையானவை. இன்று முதல் லாங்ஹோசனுக்கு எது தேவையோ அதற்கு அசாசின் கோவில் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்யும். லாங்ஹோசனின் ஒளியின் மழை சரியான நேரத்தில் வந்ததால் இப்படியொரு ஒப்புதல் கிடைத்தது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதையில் ஏராளமான காயமடைந்தவர்கள் இருந்தனர். அவர்கள் உடல் ரீதியாக மட்டுமல்ல, மனதளவிலும் பாதிக்கப்பட்டிருந்தனர். பேய் படைகளின் தொடர்ச்சியான தாக்குதலால் அங்கிருந்த புறவீரர்களின் முகங்களில் நிறம் மங்கியிருந்தது. ஒளியின் மழை அவர்களின் களைப்பை போக்கி மீண்டும் தன்னம்பிக்கையை நிரப்பியது. ஏராளமான காயமடைந்தவர்களை குணப்படுத்தியது. எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாதைக்கு புது உயிர் கொடுத்தது. இந்த வலிமையான தடை செய்யப்பட்ட மந்திரம் அவர்களின் பின்னடைவை முற்றிலும் மாற்றியது. முதலில் ஷெங்யூவுக்கு ஒரு மாதம் மலைப்பாதையை தக்கவைக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தது. இப்போது ஒரு வருடம் கூட பேய்களை எதிர்த்து போராட முடியும் என்ற நம்பிக்கை வந்தது. ஷெங்யூவின் கண்களில் ஒளியின் மழையின் மிக முக்கியமான பயன் அதன் குணப்படுத்தும் திறனல்ல, மாறாக மக்களின் மனதை குணப்படுத்தி புறவீரர்களின் மனதிலிருந்த மங்கலை அகற்றியது. இதனால்தான் ஷெங்யூ இப்படியொரு கனமான உறுதிமொழியை அளித்தார். இந்த உறுதிமொழியால் அசாசின் கோவில் லாங்ஹோசனுக்கு ஒரு விஷயத்தில் நிபந்தனையற்ற உதவி செய்யும். இது கோவில் கூட்டமைப்பின் ஆறில் ஒரு பங்கு பலத்திற்கு சமமானது. லாங்ஹோசன் முகத்தில் உணர்ச்சியற்ற பாவனையுடன் இருந்தான். ஆனால் அவன் மறுக்கவில்லை. மீண்டும் ஒரு நைட் வணக்கம் செலுத்தினான். அவன் மறுக்காததற்கு சிக்கலான காரணங்கள் இருந்தன. எளிமையாகச் சொன்னால் இது கோவில் கூட்டமைப்பின் உள் அமைப்பு காரணமாக இருந்தது. ஆறு மகா கோவில்களின் ஆறு தொழில்களும் சரியாக ஒருங்கிணைந்து ஒவ்வொரு பாதுகாப்பு கோட்டையிலும் சமமாக விநியோகிக்கப்பட்டால் பேய்களுக்கு எதிரான பாதுகாப்பு இன்னும் வலிமையாக இருக்கும் என்பது யாருக்கும் தெரியும்.
ஆனால் அவர்கள் ஏன் இதை செய்யவில்லை? கோவில் கூட்டமைப்பின் வரலாற்றில் எத்தனையோ மூப்பர்கள் இப்படியொரு மாற்றத்தை முயற்சித்திருக்கிறார்கள். ஆனால் எப்போதும் தோல்வியடைந்தனர். காரணம் ஆறு மகா கோவில்களின் சுய பாதுகாப்பு மனப்பான்மை. இது ஒரு தவிர்க்க முடியாத விஷயம். ஆறு மகா கோவில்கள் ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்தால் பல ஆண்டுகளாக சேகரித்த வளங்கள் என்னவாகும்? மனிதவளமும் வளங்களும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். ஆறு மகா கோவில்கள் கோவில் கூட்டமைப்பில் ஆறு நாடுகளாக இல்லாவிட்டாலும் உண்மையில் ஒவ்வொரு கோவிலுக்கும் பெரிய அளவில் சுயாட்சி இருந்தது. பேய்வேட்டை குழுக்கள் நீண்ட காலமாக ஆறு மகா கோவில்களுக்கு ஒத்துழைப்பின் நன்மைகளை விளக்க முயன்றன. ஆனால் இன்று வரை ஒவ்வொரு கோவிலும் தங்கள் வழியில் செயல்பட விரும்பின. ஒவ்வொரு கோவிலுக்கும் தனி பிரதேசமும் தனி கோட்டையும் இருந்தன. இந்த விஷயத்தை பற்றி லாங் டியானிங் லாங் ஹோசென்னிடம் அரை நாள் பேசினார். புரோகிதர் கோவில் ஆறு கோவில்களின் ஒருங்கிணைப்புக்கு மிகவும் ஆதரவாக இருந்தது. ஆனால் மற்ற ஐந்து கோவில்கள் இதற்கு எதிராகவே இருந்தன. நைட் கோவிலின் எதிர்ப்பு சற்று குறைவாக இருந்தாலும் அசாசின் கோவில், மந்திரவாதி கோவில், ஆன்மீக கோவில் ஆகியவை இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தன. புனித போரின் தொடக்கத்திலிருந்து கூட்டமைப்பு ஆறு தொழில்களையும் ஒருங்கிணைக்க முயன்றது. ஆனால் நடைமுறையில் ஒவ்வொரு மகா கோவிலும் தங்கள் சொந்த பலத்தை அடிப்படையாக வைத்து பேய்களை எதிர்த்தன. லாங் டியானின் லாங் ஹோசென்னிடம் இந்த பிரச்சனை இப்போதைக்கு தீர்க்க முடியாது என்று குறிப்பாக கூறினார். ஆனால் இது என்றென்றும் இப்படியே இருக்கும் என்று அர்த்தமல்ல. ஆறு மகா கோவில்களை உண்மையாக ஒருங்கிணைக்க ஒரே ஒரு வழி இருந்தது. அதாவது மனித நாடு ஒன்றை மீண்டும் உருவாக்குவது, ஒரு வலிமையான பேரரசை மையப்படுத்தப்பட்ட அதிகாரத்துடன் உருவாக்குவது. இப்படி மட்டுமே ஆறு கோவில்களும் ஒருங்கிணைந்து ஒரு முழுமையாக உருவாக முடியும். நிச்சயமாக இந்த நாட்டை உருவாக்குவது மிகவும் கடினமான பணியாக இருக்கும். ஆறு கோவில்களை ஒருங்கிணைப்பது என்பது கற்பனை செய்ய முடியாத ஒன்றாக இருந்தது. லாங் டியானின் லாங் ஹோசென்னிடம் தனது உண்மையான விருப்பங்களை வெளிப்படுத்தினார். ஒரு நாள் அவனுக்கு போதுமான பலமும் கூட்டமைப்பில் போதுமான செல்வாக்கும் கிடைத்தால் இந்த மகத்தான சாதனையை முயற்சிக்கலாம். இது நைட் கோவிலின் நம்பிக்கையாக இருந்தது. இதனால்தான் லாங் டியானிங் அவனை ஒவ்வொரு கோவிலுக்கும் பயணிக்க வைத்தார். இது உடனடியாக கோவில்களின் ஆதரவை பெறுவதற்காக அல்ல, ஆறு மகா கோவில்களை புரிந்து கொள்வதற்காக. லாங் ஹோசென் ஒரு பேரரசராக வேண்டும் என்று நினைக்கவில்லை. ஆனால் ஆறு மகா கோவில்களின் பலத்தை ஒருங்கிணைப்பது மனித இனத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்பது அவனுக்கு தெரியும். இந்த புனித போர் கூட்டமைப்பை பெரிதும் பாதித்திருந்தது. பேய்களின் இழப்பும் பெரியதாக இருந்தாலும் அவர்கள் பேய் கடவுள் பேரரசரின் ஒரே ஆட்சியின் கீழ் இருந்தனர். அவர்களின் இனப்பெருக்க வேகமும் மிகவும் பயமுறுத்துவதாக இருந்தது. இப்படியே சென்றால் மனிதர்கள் பேய்களால் அடக்கப்பட்டு சிறந்த பட்சத்தில் தங்கள் பிரதேசத்தை இழக்க நேரிடும்.
எனவே லாங்ஹோசென் ஷெங் யூவின் முன்மொழிவை மறுக்கவில்லை. ஒருவேளை இந்த உறுதிமொழி மிகவும் தேவைப்படும் சூழலில் முக்கியமாக மாறலாம். லாங் டியானிங் ஆறு மகா கோவில்களின் தற்போதைய நிலையை லாங் ஹோசனுக்கு ஆழமாக விளக்கினார். நைட் கோவில் மிகவும் வலிமையானது. அதற்கு அடுத்தபடியாக அசாசின் கோவில் இருந்தது. மந்திரவாதி கோவிலும் போர்வீரர் கோவிலும் நல்ல உறவை கொண்டிருந்தன. மாறாக புரோகிதர் கோவிலும் ஆன்மீக கோவிலும் ஒப்பீட்டளவில் தனித்து இருந்தன. எனவே எதிர்காலத்தில் கூட்டமைப்பை ஒரே மையப்படுத்தப்பட்ட அதிகாரத்தின் கீழ் ஒருங்கிணைக்க வேண்டுமெனில் முதலில் நல்ல கூட்டாளிகளை பெற வேண்டும். அதாவது அசாசின் கோவிலின் ஆதரவை பெற வேண்டும். பிறகு மற்ற நான்கு கோவில்களை செல்வாக்கு செய்ய வேண்டும். இப்போது இதை பற்றி பேசுவது சற்று முன்னதாக இருக்கலாம். ஆனால் லாங் டியானிங்கிற்கு இதை புறக்கணிக்க முடியாது. இது ஏதோ சதி காரணமாக அல்ல, மனிதர்கள் இறுதியாக பேய்களை வெல்ல முடியும் என்பதற்காக. ஒரு தனிநபரின் பலம் எப்போதும் அற்பமானது. லாங்ஹோசென் நித்திய மற்றும் படைப்பு தெய்வீக சிம்மாசனத்தின் ஒப்புதலை பெற்றாலும் ஒருவனால் முழு பேய்க்கூட்டத்தையும் எதிர்க்க முடியுமா? இல்லை. அதற்கு அவனுக்கு முழு கூட்டமைப்பின் ஆதரவு தேவை. முழு கூட்டமைப்பின் அதிகாரத்தை கையில் வைத்திருப்பதன் மூலமே பேய்களுக்கு எதிராக பதில் தாக்குதலை தொடங்க முடியும். இந்த சாதனையை தற்போதைய கோவில் கூட்டமைப்பின் தலைவர் யாங் ஹோஹானால் செய்ய முடியவில்லை. லாங் டியானிங்காலும் முடியவில்லை. ஆனால் லாங் ஹோசனுக்கு இந்த வாய்ப்பு இருந்தது. ஒளியின் வாரிசாகவும் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவராகவும் அவனுக்கு ஏற்கனவே ஆதரவை பெறுவதற்கு போதுமான பலம் இருந்தது. மேலும் புரோகிதர் கோவில் ஏற்கனவே கோவில்களின் ஒருங்கிணைப்புக்கு ஆதரவாக இருந்தது. லாங் ஹோசென் ஷெங் யூவின் மரியாதைக்கு பதிலளித்தபோது தனது தாத்தாவின் உண்மையான விருப்பங்களை நினைவு கூர்ந்தான். திடீரென ஒரு உருவம் கூட்டத்தினூடே தள்ளிக்கொண்டு வந்தது. மற்ற ஹீரோ அசாசின்கள் அதை தடுக்கவில்லை. அந்த உருவம் உடனடியாக லாங் ஹோசெனின் மார்பில் பாய்ந்து அவனை இறுக்கமாக அணைத்தது. இதைக் கண்டதும் அங்கிருந்த அனைத்து ஹீரோ அசாசின்களின் முகங்களும் உணர்ச்சியற்றவையாக மாறின. ஷெங்யூ முதலில் முற்றிலும் அதிர்ந்து போனார். பிறகு விசித்திரமான பாவனையுடன் இந்த புனித நைட் தலைவர் யார் என்பதை உணர்ந்தார். அவரது பெரிய பேத்தியை அவருக்கு நன்றாக தெரியும். இந்த பையனைத் தவிர வேறு யாரை பார்த்து அவள் இவ்வளவு உற்சாகமாகி தானாக முன்வந்து அணைப்பாள்? நினைவுகளை இழந்த பிறகும் அவரது பொக்கிஷமான பேத்திக்கு இப்படியொரு மாற்றம் வர வாய்ப்பில்லை. ஆனால் இந்த தங்க அடித்தள நைட்டின் அடையாளத்தை உணர்ந்தபோது ஷெங் யூவின் அதிர்ச்சி இன்னும் தீவிரமானது. கடந்த ஒரு வருடமும் ஆறு மாதங்களாக அவர் கையறை முழு மனதுடன் கற்பித்து வந்தார். அவள் அவரது எதிர்பார்ப்புகளை ஏமாற்றவில்லை. பயமுறுத்தும் வேகத்தில் வளர்ந்து ஏழாவது நிலையின் ஆறாவது படியை எட்டினாள். ஷெங்யூவின் கண்களில் அவளது பயிற்சி வேகம் அந்த பையனை முந்தியிருக்க வேண்டும் என்று நினைத்து பெருமைப்பட்டார்.
ஆனால் யதார்த்தம் மிகவும் கொடூரமாக இருந்தது. இந்த பையன் மீண்டும் தோன்றியபோது அவன் ஏற்கனவே எட்டாவது நிலையை எட்டியிருந்தான். மேலும் ஒரு மகத்தான தங்க அடித்தள கவசத்தையும் பெற்றிருந்தான். இது நைட் கோவிலின் பாரபட்சமா? ஷெங்யூ நூறு வயதை தாண்டியிருந்தாலும் முதுமை அவரை பைத்தியமாக்கவில்லை. பாரபட்சத்திற்கு தேவையா? அவனது முந்தைய மந்திரமே போதுமான ஆதாரம். அந்த தடை செய்யப்பட்ட மந்திரம் ஒரு புரவி மூலம் ரகசியமாக தொடங்கப்பட்டிருந்தாலும் பயன்படுத்துபவருக்கு போதுமான பலம் இல்லாமல் அதன் வலிமையை காட்ட முடியாது. மேலும் லாங்ஹோசென் மந்திரத்தை உச்சரிக்கும் செயல்முறையை அவர் நேரடியாக கேட்டிருந்தார். இந்த சிறு பையன் ஒன்பதாவது நிலையை எட்டியிருக்க முடியுமா? இது ஷெங்யூவின் மிகப்பெரிய சந்தேகமாக இருந்தது. இது அவரது அதிர்ச்சியை இன்னும் அதிகரித்தது. முந்தைய உறுதிமொழியை அவர் தவிர்க்க முடியாமல் கொடுத்தார். ஆனால் அவரது இதயத்தில் நைட் கோவிலுக்கு இப்படியொரு பெரிய உதவியை கடன்பட்டிருக்க விரும்பவில்லை. ஆனால் இப்போது நிலைமை வேறு. அசாசின் கோவில் தங்கள் சொந்த மருமகனுக்கு, தங்கள் உறவினருக்கு இந்த கடனை பட்டிருந்தது. ஆனால் மற்ற ஹீரோ அசாசின்களுக்கு என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. கையேரின் அடையாளத்தை அவர்கள் அனைவரும் அறிவார்கள். அசாசின்களின் மகாராணி, ஆயிரம் ஆண்டுகளில் தோன்றாத மேதை. அசாசின் கோவிலின் எதிர்கால வாரிசாகவும் மிகப்பெரிய வீரராகவும் இருப்பவள் கையேர். ஏழாவது நிலையில் இருந்தபோதே ஒரு பேய் கடவுளுக்கு எதிராக உயிர் பிழைத்தது இந்த அசாசின்களின் கண்களில் அவளது பலத்திற்கு மற்றொரு ஆதாரமாக இருந்தது. மேலும் அவர்கள் கண்களில் கையேர் ஒரு இளையவள், ஆனால் அவளது குளிர்ச்சி அவளை யாராலும் அணுக முடியாதவளாக ஆக்கியது. இது ஒரு அசாசினுக்கு இன்றியமையாத குணமாக இருந்தது.